செய்த தர்மம் தலை காக்கும், உயிர் காக்கும்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த 15ஆம் தேதி எம்ஜிஆர் கோயிலில் நடந்த 14ஆம் ஆண்டு திருவிழாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எம்ஜிஆர் ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநின்றவூர் பக்கத்தில் இருக்கிற நத்தமேடு கிராமத்தில் தான் எம்ஜிஆரோட ரசிகரான ஒருத்தர் இந்த கோயிலை மிகவும் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காரு. எம்ஜிஆர் ஆலயத்தில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட சின்ன சிலை வச்சுருப்பாங்க. அதாவது அருள்மிகு எம்ஜிஆர் ஆலய முன்மூலவர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன விநாயகர் சிலையை வச்சுருப்பாங்க. அந்த சிலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அருள்மிகு எம்ஜிஆர் ஆலய விநாயகர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. எம்ஜிஆர் கோயிலுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கொடி கம்பத்தில் எம்ஜிஆர் கொடி பறந்து இருக்கும். அதுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட புகைப்படங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூமில் அழகான தங்கத்தேர் போல் எம்ஜிஆர் தேர் வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட அம்மாவான சத்யபாமா சிலையும் அங்கே வச்சுருப்பாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சிங்கத்தோட சிலையை பார்க்கலாம். ரெண்டு சிங்கங்களுக்கு நடுவில் எம்ஜிஆரோட ஆலயத்தை மிகவும் சிறப்பாக வடிவமைச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் ஆலயத்தில் 14ஆம் ஆண்டு திருவிழா அப்படின்றதால கோயிலுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் நடத்தின்னு இருந்தாங்க. அதன் கூடவே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கோயிலுக்கு வர எம்ஜிஆர் ரசிகர்கள் யாரும் பசியோட போகக்கூடாதுன்னு சொல்லி எம்ஜிஆர் போலவே இவங்களும் அன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் அன்னதானம் போட்டுனே இருந்தாங்க. அன்னைக்கு ஆகஸ்ட் 15 அப்படின்றதால கோயிலுக்கு வந்த ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் ரசிகரான இவர் கொடியும் இனிப்பும் வழங்கினார்.
அதே போல் பெங்களூர்லேருந்து வந்திருந்த எம்ஜிஆர் ரசிகரான எம்ஜிஆர் லாரன்ஸ் அப்படின்றவர்,
நான் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் பேசுகிறேன். புரட்சித் தலைவருக்கு சிறு பசங்களனா ரொம்ப பிடிக்கும். முன்னாடி நத்தமேட்டில் வந்து பசங்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இன்றைக்கி டிஃபன் பாக்ஸு, ஸ்வீட்டு புரட்சித் தலைவர் சார்பாக எம்ஜிஆர் கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதனா ஒன்று கொடுக்குவேன். இந்த வருஷம் டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருக்குறேன். எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? ஓகே, ரொம்ப நன்றி.
அன்னைக்கு எம்ஜிஆர் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள், சிறுவர்கள், தாய்மார்கள்லாம் வந்துன்னு போயின்னு இருந்தாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இளைஞர்கள் பல பேர் எம்ஜிஆர் கோயிலுக்கு வந்துன்னு போயின்னு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. எம்ஜிஆர் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோஸ்லாம் ரொம்பவே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் கோயிலுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே எம்ஜிஆர் புகைப்படங்கள் ஒன் பை ஒன்னாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது.
இதுதான் எம்ஜிஆர் கோயில் போகிற வழி. போயிட்டு நாங்கள் வரோம்.
பெரிய அளவு. கோயில் கோபுரத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இயேசுவாகவும் முருகராகவும் முஸ்லீம் இடத்துலையும் இருப்பார். அதாவது எல்லா மதத்தினரும் இந்த கோயிலுக்கு வரலாம் அப்படின்றத எம்ஜிஆர் சார்பாக எம்ஜிஆர் ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது திருநின்றவூர் நத்தமேடுல இருக்கிற எம்ஜிஆர் கோயிலுக்கு யார் வந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு மனிதர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு ரசிகர்கள் கூட்டமோ அல்லது தொண்டர்கள் கூட்டமோ இருக்கிறது அப்படின்றது மிக மிக சாதாரண விஷயம். ஆனால் அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா ரசிகர்களும் தொண்டர்களும் அந்த மனிதரை கடவுளாக பார்க்குறாங்க அப்படின்னா அந்த மனிதர் இந்த நாட்டுக்கு செய்த உதவிகள், தானம் தர்மங்கள், அதே போல் அவர் மக்கள் மீது வைத்திருந்த அன்பும் பாசமும் மக்கள் அவர் மீது வைத்திருந்த அன்பும் பாசமும் தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இந்த வரிகள் பொருந்தக்கூடிய ஒரே மாமனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எம்ஜிஆர் ரசிகராக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எம்ஜிஆருக்கு ஒரு கோயில் இருக்குன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வரும்.